நமது அரசர்
தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை தினக்கூலி பணியாளர் சங்கம் சார்பாக மாநில பொருளாளர் அவர்கள் அண்ணன் அவர்களுக்கு இந்த சாலை அணிவிக்கிறேன்.
55 மணி நேர காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் அச்சங்கத்தின் மாநில தலைவி ஜான்சிராணி சரவணன் அவர்களே,
மேடம் நம்ம மெயின்.
மாநில துணைத் தலைவர் எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, ஆர் முருகேசன் அவர்களே, போராட்டத்தை
நம்முடைய காத்திருப்பு போராட்டத்திற்கு வாழ்த்துரை வழங்க வந்திருக்கும் திரு எஸ் பழனி அவர்களுக்கு நம்முடைய மாநில சங்கத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்துகிறேன்.
இப்போராட்டத்தை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கும் ஆற்றல் பெருந்தகை எங்கள் அரசலுவலர் ஒன்றியத்தின் மாநில தலைவர் அவர்களே மற்றும் அமைப்பு பணியாளர் ஒன்றியத்தின் மாநில தலைவர் அருமை அண்ணன் அவர்களே, மாநில பொதுச் செயலாளர் அருமை
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். 1400 தினக்கூலி பணியாளர் நிரந்தரம் செய். நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். அரசு மட்டத்தில் உள்ள தினக்கூலி பணியாளர் நிரந்தரம் செய். தமிழக அரசு, தமிழக அரசு, நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். தமிழக அரசு, தமிழக அரசு, நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். 1400 தினக்கூலி பணியாளர் நிரந்தரம் செய். அரசு மட்டத்தில் உள்ள கோப்பை நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். தமிழக அரசு, தமிழக அரசு, நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். அரசு மட்டத்தில் உள்ள தினக்கூலி பணியாளர் நிரந்தரம் செய்.